பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்துற ரோகிணி, அதிரடி காமிச்ச ஸ்ருதி, இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்ன எபிசோட் பார்த்தீங்கன்னா பாம்பு காமெடியோட முடிஞ்சுது. யோகா கிளாஸ் வர விஜயா வீட்டில் பாம்பு வந்த விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சிந்தாமணி, பாம்பு ஒருத்தவங்களோட வீட்டுக்குள்ளே வந்தால் பிரச்சனை வரும், இதனால் எல்லாருமே குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பயத்தோடவே வீட்டுக்கு வந்த விஜயா எல்லாரும் குலதெய்வ கோயிலுக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி வர முடியாதுங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறமா அண்ணாமலை விஜயா எல்லாரையுமே சம்மதிக்க வைக்கிறாங்க. ஸ்ருதி ரெஸ்டாரண்ட்டுக்கு போன மீனா அங்கே டாக்டர் பட்டம் வாங்கி கொடுக்குறவராக இருந்தாரே அவரை வந்துட்டு சந்திக்கிறாங்க. அவரோட பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற நபரும் வந்திருக்கிறாரு. அவங்க கிட்ட மீனாவுக்கு பூ வியாபார கான்ட்ராக்ட் கிடைக்குது. இன்னொரு பக்கம் மனோஜோட வியாபாரத்துக்கு உதவுற வகையில் ஒரு விஷயமும் பண்ணுறாங்க மீனா. ஸோ பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவர் வீடு கட்டி கொடுக்கறதோட வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களோடையும் வீட்டை கட்டி கொடுக்குறாரு. ஸோ இதனால் மீனா அவங்கக்கிட்ட மனோஜோட கடை பற்றி சொன்னதுனால மனோஜுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரும் கிடைக்குது. இந்த விஷயத்த வீட்டில் சொல்லி மனோஜ் ரோகிணி சந்தோஷப்படுறாங்க. மேலும் இந்த கான்ட்ராக்ட்னால தங்களுக்கு 40 லட்சத்துக்கும் மேலே லாபம் வரும் அப்படிங்கிற மாதிரியே சொல்கிறாரு. ரோஹிணி தன்னால தான் இந்த ஆர்டர் கிடைச்சிது அப்படிங்கிற மாதிரி பெருமையாக சொல்ல, ஸ்ருதி மீனாவால் தான் உங்களுக்கு இந்த ஆர்டர் கிடைச்சிது, ஏன் இப்படி பொய் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி கிட்ட கோவமாக கேட்குறாங்க. ஸோ இப்படியா அந்த ப்ரோமோவும் முடியுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.